நம்ம எல்லாருக்கும் போராட்டம் இருக்கிறது. போராட்டம் இல்லைன்னா தான் நாம் கொஞ்சம் சந்தேகப்படணும். என்னடா இது, நான் ஆண்டவருடைய வழியில தான் நடக்கிறேன்னா, இடுக்கமான பாதையில தான் போய்கிட்டு இருக்கிறேன்னா, ஒரு பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமாக நான் இருக்கிறேனே அப்படின்னு நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். இங்கே வேதம் சொல்லுகிறது, நீங்கள் எல்லாருமே யாரோட எதிர்த்து நிற்கிறீர்கள் தெரியுமா? பிசாசோட அல்ல, பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்கிறீர்கள். உங்களை டைரக்டாக வீழ்த்திட்டா நீங்களும் டைரக்டாக எதிர்த்து நின்றுவீங்க. ஆனால் தந்திரமாய் வீழ்த்தும் பொழுது நம்மளால் என்ன செய்யறதுனே தெரிய மாட்டேங்குது. சில காரியங்கள் நமக்கு நன்மையாக இருக்கிற மாதிரியே வரும், ஆனால் அது முடிவில் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை இழக்க பண்ணும். இன்னும் சொல்லப்போனால் அது ஆண்டவருடைய காரியத்தை விட்டே நம்மளை விலக்கிட்டு கொண்டு போயிடும். ஒரு ஆட்டுக்குட்டி இருந்துச்சான், அவங்க அம்மா சொல்லியிருந்தாங்களாம், அந்த பக்கம் போயிடவே கூடாது, அங்கே நரி இருக்குது சரியா அப்படின்னு சொல்லி எச்சரித்து வச்சுருந்தாங்களாம். ஒரு நாள் இந்த நரி வந்து அந்த குட்டி ஆட்டை பார்த்து பேசிச்சான், உங்கள் அம்மா அங்கிட்டு போகக்கூடாதுன்னு சொன்னாங்களா? ஏன் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க தெரியுமா? நீ சாப்பிடுவதற்கு நல்ல புட்கள்லாம் எங்கே கிடைக்குது? அங்கே தான் கிடைக்குது. அதனால உங்கள் அம்மா உன்னை இப்படி அரட்டி வச்சிருக்கிறாங்க, அவங்க மட்டும் போய் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க, நீயும் ட்ரை பண்ணி பாரு, இந்த வேலியை விட்டு வெளியில் வா, இதை தாண்டி நீ வந்துட்டனா உன்னால் சுதந்திரமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த நரி என்ன செஞ்சிருக்கு, பேசியிருக்கு. அப்போ இந்த ஆட்டுக்குட்டி நினச்சிருக்கு, ஓ இதுதானா, அப்போ அம்மா இத்தனை நாள் இதை தாண்டி போகக்கூடாதுன்னு சொன்னது எதுக்காக? நல்ல சாப்பாடெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க போலன்னு சொல்லி அந்த குட்டி ஆடு நுழைஞ்சி அந்த வழியில் வந்து அந்த வேலியை தாண்டி போச்சான். அப்போ தான் நரியுடைய சுயரூபம் தெரிஞ்சிச்சான். தெய்வ பிள்ளைகளே, பிசாசு இப்படித்தான் அநேக நேரம் தேவனுடைய காரியங்களை விட்டு நம்மளை விளக்குவதற்காகவே நம்மளோட அவன் டைரக்டாக வந்து பழக மாட்டான், இன்டைரக்டாக வருவான். நல்லவனை போல வருவான், நண்பனை போல வருவான், சொந்தக்காரங்களை போலவே வருவான். அதான் பிசாசின் தந்திரங்கள். இப்போ ஜெகனுக்கு முன்னாடி பிசாசு கொம்போட வந்து நின்றுச்சுன்னா ஜெகன் என்ன செய்வான்? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். கொம்போட வந்து என்ன செய்வாப்பா? விரட்டி விட்டுருவான். இதே இது சுடிதாரோட வந்து நின்னா யோசித்து பாருங்க. அதனால தான் ஆண்டவர் நம்மளை பார்த்து சொன்னார், நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். ஏன் தெளிந்த புத்தி நமக்கு வேணும்னா, நம்மளை பிசாசு குழப்பி தான் அவன் நம்மளை தோக்கடிப்பான். எப்படி குழப்புவான்? யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு தப்பு செய்கிறோன்னா அந்த தப்பு நமக்கு தான் சந்தோஷத்தை கொடுக்கும், ஆனால் நம்முடைய குடும்பத்துக்கு அது வேதனையை கொடுக்கும். ஆனால் நாம் குடும்பத்தை குறித்து நினைக்கவே மாட்டோம், நம்ம சந்தோஷத்தை தான் முக்கியமாக நம்ம நினைப்போம். புரிஞ்சிச்சா உங்களுக்கு? நாம் ஒரு தவறு செய்யும் போது பிசாசு நமக்குள்ளே கொண்டு வந்துடுவான். நீ உன் சுயமாக வாழு, சுயமாக வாழு, உன் இஷ்டத்துக்கு இரு, உன் சந்தோஷத்துக்கு இரு, உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இரு.
அதனால நம்முடைய குடும்பம் வேதனைப்பட்டாலும் குடும்பம் அழிஞ்சாலும் அது நமக்கு புரியவே புரியாது. மனைவி கதறி கதறி அழுவா, எங்க குடிக்காதீங்கங்க, இப்படி நடக்காதீங்க, நீங்கள் கவனமாக இருங்க, நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, நீங்கள் வேலை பார்க்குறீங்க, நம்முடைய குடும்பத்தை கர்த்தர் நம்முடைய கரங்களில் கொடுத்துருக்கிறார், நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லி எத்தனை எச்சரிப்புகள் நமக்கு வந்தாலும் பிசாசு தந்திரமாக நமக்குள்ளே வந்து நம்முடைய இருதயத்துக்குள்ளே போராடி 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 அவன் பக்கம் நிறைய ஆசீர்வாதங்களை நம்ம இழந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், ஐயோ சத்துரு இப்படி வந்திருக்கிறானே நம்முடைய வழியில் அப்படின்ட்டு. அதனால தான் ஆண்டவர் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் நீங்கள் இருக்கணும். தெளிந்த புத்தினா என்ன? தேவனோடு உள்ள ஐக்கியம். அல்லேலூயா. தேவனோடு நீங்கள் ஐக்கியமா இருந்தா ஆண்டவர் உங்களுக்கு நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொல்லியிருக்கிறார். தேவனுடைய சத்தம் உங்க செவியில விழுந்துட்டே இருக்கும். அப்போ இங்கே நமக்கு ஒரு போராட்டம் என்ன செய்து இருக்குது. இந்த போராட்டத்தில் நாம் போராடி கொண்டே இருக்கிறதுனால தான் இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் டெய்லி நிம்மதியே இல்லை. ஆனால் தேவன் நம்மளை பலப்படுத்துகிறாரு. இந்த போராட்டங்களை ஜெயிப்பதற்காக தான் நம்ம இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். 11வது வசனம் சொல்லி, பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாய் மாறும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள். சர்வாயுத வர்க்கம்னா என்னது? சர்வாயுதம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சர்வ உலகத்தையும் படைத்தார் ஆண்டவர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம்ல, முழுமையான எல்லாத்தையும் குறிக்கும், ஒன்றை கூட விடாது. அதே மாதிரி தான் சர்வாயுத வர்க்கம் அப்படின்னா அந்த ஆயுதங்கள் எல்லாமே நம்ம தரித்திருக்க வேண்டும். தேவன் நமக்கு சர்வாயுத வர்க்கத்தை கொடுத்திருக்கிறார். இப்போ ஒரு யுத்தம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த யுத்தத்தில் நம்முடைய வாலிப பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க, குயினு, ஜெனிஃபரு எல்லாரும் யுத்தத்துக்கு போகிறீங்க. அப்படி யுத்தத்துக்கு போகும்போது அங்கே எதிரிகள் வந்துட்டாங்க. வந்த உடனே உங்களுக்கு தலைவி யார்? ஜாஸ்மின் அக்கா. ஜாஸ்மின் அக்கா எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வாள் எடுக்காமல் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி யுத்தத்தில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்களா? உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். ஐயோ வாள் எடுக்காமல் வந்துட்டோம், வீட்டிலலாம் இருக்குது வாள், யாரா போய் எடுத்துகிட்டு, இதுதான் நம்ம வேலை நடக்கும் எங்கள் வாலிபர்களுக்குள்ள. சில நேரம் நம்ம யுத்த களத்துக்கு வந்துட்டோம், ஐயோ கேடகத்தை வீட்டில் மறந்து வச்சுட்டு எடுத்தேன், அந்த வாசலில் சாட்சி வச்சேன், எக்கால சத்தம் கேட்டோன்னு யுத்தத்துக்கு வந்துட்டேன், ஐயோ நான் எதை எடுக்காமல் வந்துட்டேன்? கேடகம். கேடகம் எவ்வளோ முக்கியமானது தெரியுமா? அவன் வாள் வீசும்போது அதை வச்சு தடுக்கலாம், அம்பு வீசும்போது வச்சு தடுக்கலாம். ஐயோ நம்ம கேடகம் எடுக்காமல் வந்துட்டேனே அப்படின்னு அழுதுகிட்டு இருந்தால் என்ன நடக்கும்? அப்போது சர்வாயுத வர்க்கத்தில் ஒன்று குறைஞ்சாலும் ஆபத்து நமக்கு தான். புரிஞ்சிருச்சா எல்லாருக்கும்? சர்வாயுத வர்க்கத்தில் ஒன்றை மறந்துட்டு போனாலும் நம்மளை நம்ம மறந்துட வேண்டியதுதான். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ புத்தி உள்ளவன்னா, நீ இந்த பிசாசை எதிர்த்து நிற்கணும்னா, பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நீ ஜெயிக்கணும்னா சர்வாயுத வர்க்கம் வேண்டும்.
ஒன்று கூட குறைஞ்சிடக்கூடாது. ஜெபம் இல்லாமல் உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நான் தான் பைபிள் வாசிக்கிறேனே, நாளைக்கு ஜெபம் பண்ணிக்கிறோம். நான் தான் பைபிள் வாசி ஜெபம் பண்ணிட்டேனே, நாளைக்கு இந்த காரியத்தை செஞ்சுக்கிறோம், அந்த காரியத்தை செஞ்சுக்கிறோம். நம்ம விட்டு விட்டு போகிறதுனால தான் நிறைய இடங்கள்ல நம்ம காயப்பட்டு நின்று கொண்டிருக்கிறோம். நம்ம எப்படி நிற்கிறோம்? நம்ம காயப்படுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஏதோ ஒன்று நம்ம மறந்துட்டோம். இங்கே வேதம் சொல்லுகிறது, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளோடும் நமக்கு சேனைகளோடு நமக்கு போராட்டம். 13வது வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும். ஆண்டவர் தீங்கு நாள் வரும்போது உனக்காக நான் போய் யுத்தம் பண்ணட்டா அப்படின்னு நான் கேட்டிருக்கிறாரு. இங்க நான் உனக்கு சர்வாயுத வர்க்கத்தை கொடுத்துட்டேன், நீ தான் யாருக்கு எதிர்த்து நிற்கணும்? நான் ஆல்ரெடி அவனை எதிர்த்து அவனை தரையோட தரையா போட்டு அவன் தலையை நசுக்கிட்டேன். நீ இப்போ அவன் வாளை மட்டும்தான் காலி பண்ணணும். ஆண்டவர் நமக்கு அந்த அதிகாரத்தை நம்ம கையில் கொடுத்துருக்காரு. தலையை நசுங்கினது யாரு? கர்த்தர். இந்த வாளத்தான் அழிக்கக்கூடிய வல்லமையை நமக்கு கொடுத்து நீதான்பா எதிர்த்து நிற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நாம இங்கே அழுதுகிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு யார் என்னை காப்பாற்றுவா, யார் என்னை விடுவிப்பா, ஐயோ என் வாழ்க்கையில் என்ன நடக்குமோன்னு சொல்லி பயந்துட்டு இருக்கக்கூடாது. ஆண்டவர் நீ தான் எதிர்த்து நிற்க வேண்டியவன். அல்லேலூயா. உங்களுக்குள்ள அந்த தைரியம் வரணும். போராட்டம் வந்துருச்சா எழுந்து நிற்கணும். நான் தான் இதை ஜெயிக்கணும், எனக்காக யாரும் ஜெயிக்க மாட்டாங்க. என் குடும்பத்தை மீட்கணும்னா, என் வீட்டை மீட்கணும்னா, எனக்கான ஆசீர்வாதங்களை நான் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் யார் தான் எதிர்த்து நிற்கணும்? பிசாசுக்கு. உங்களுக்காக நான் எதிர்த்து நிற்க முடியாது, எனக்காக நீங்க எதிர்த்து நிற்க முடியாது. உங்களுக்கு தேவன் ஆலோசனைகளை கொடுப்பாரு, பலத்தை கொடுப்பாரு. ஆனா நீங்க எதிர்த்தாதான் பிசாசு ஓடி போவான். அல்லேலூயா. நீங்க எதிர்க்காத வரைக்கும் அவன் உங்களை விட்டு ஓடவே மாட்டான். நிறைய பேர் சொல்லுவாங்க, பாஸ்டர் எவ்வளோதான் அவனுக்கு சொன்னாலும் அவன் கேட்கவே மாட்டேங்கிறான் பாஸ்டர், அது தப்பு தப்புன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், கேட்கவே மாட்டேங்கிறான். அவன் எதிர்த்தாதான் பிசாசு அவனை விட்டு ஓடி போவான். அது வரைக்கும் நீங்கள் சொன்னால் அவன் என்ன செய்ய மாட்டான். அப்போ அவனை எதிர்த்து நிற்கவும் சகலத்தையும் செய்து முடிக்கிறவர்களாக நீங்கள் நிற்கணும். தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு ஆண்டவர் ஒரு பேர் கொடுத்துருக்கிறார். என்ன பேர்? பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட அந்த பேரை சொல்லுங்க பார்ப்போம். ஜெயம் கொள்ளுகிறவன் நான். அழுகிறவன் கிடையாது, தோத்து போகிறவன் கிடையாது, புலம்புறவன் கிடையாது, பாதியிலே ஓடி போகிறவன் கிடையாது, பிசாசை பார்த்து பயப்படுறவன் நான் கிடையாது. நான் யாரு தெரியுமா? ஜெயம் கொள்ளுகிறவன். அதுக்கு தான் இங்கே வசனம், எல்லாவற்றையும் செய்து முடிக்க திராணி உள்ளவர்களாய் மாறும்படி. ஒரு திராணி.
ஏ உனக்கு தகுதி இருக்காடான்னு சொல்லி கேட்பாங்கல்ல. எப்படி கேட்பாங்க? ஏ உனக்கெல்லாம் தகுதி இருக்காடா அங்கே வந்து நிற்கிறதுக்கு? இந்த கீபோர்டை வாசிக்கிறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? என்ன நீ படிச்சிருக்க? உனக்கு கீபோர்டை பற்றியே தெரியாது, நீ வந்து ஏன் நிற்கிற அப்படி சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி தான் கர்த்தர் சொல்றார், உங்களெல்லாம் திராணி உள்ளவர்களாக நான் மாத்துறேன்ப்பா. உங்களை திராணி உள்ளவர்களாக்கும்படி நான் உனக்கு சர்வாயுத வர்க்கத்தை கொடுத்திருக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் தான் நமக்கு அந்த சர்வாயுத வர்க்கத்தை கொடுத்திருக்கிறார். இதை எடுத்துக்க, இதை பயன்படுத்து, நீ ஜெயிச்சிருவ. நம்ம இதை எடுக்கிறது இல்லை, இதை பயன்படுத்துறது இல்லை, அதனால தான் இன்னைக்கு தோத்து போய் நின்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் என்கிட்ட வந்து அழுகிறீங்க, அண்ணே எனக்கு பயமாக இருக்குண்ணே, இந்த சர்ச்சை விட்டு வெளியில் போகையில் அங்கே முக்கில் ஒரு நாய் நிற்குதுண்ணே, எனக்கு அது என்னை பார்த்து முறைக்குது, கடிக்க வருதுண்ணே அப்படின்னு சொல்கிறீங்க. நான் ஒரு துப்பாக்கி எடுத்து சுவிதா கையில் கொடுத்துட்டேன். இப்போ சுவிதா என்ன செய்வேன்? தைரியமாக போவேன். எதுக்கு? உன் கையில் என்ன இருக்குது? துப்பாக்கி இருக்குது. இப்போ நான் துப்பாக்கியை கொடுக்க, சும்மா போ சுவிதா, ஒரு கடி தானே கடிக்கும், நாளைக்கு நீ தான் மெடிக்கல் வச்சுருக்கல, ஊசி போட்டுக்கலாம் அப்படி சொல்ல மாட்டேன் நான். இதே மாதிரி தான் ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிறாரு, நான் உனக்கு சர்வாயுத வர்க்கத்தை கொடுத்துருக்குறேன். துப்பாக்கியை வாங்கினதுக்கப்புறமா அழுதுகிட்டு இருந்தால் நான் என்ன செய்கிறது? உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். துப்பாக்கியை வாங்கினதுக்கப்புறம் ஐயோ நான் இருக்கேனே அப்படின்னா நான் என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி அந்த கேஸு தான் நிறையா இருக்குதுங்க கிறிஸ்டினில். எல்லா பலத்தையும் வாங்கினதுக்கு அப்புறமும் ஐயோ யார் என்ன விடுவிப்பா? அவர் தான் விடுவிக்கிறவரும் கூட இருக்கிறார்ல. ஏன் ஆண்டவரை மறக்கிற? ஆண்டவர் செய்த நன்மைகளை ஏன் மறக்கிற? ஆண்டவர் உன் வாழ்க்கையில கொடுத்த வாக்குத்தத்தங்களை ஏன் மறக்கிறாய்? ஆண்டவர் ஒவ்வொரு நாள் நம்மளை பார்த்து இப்படி கேள்வி கேட்கிறாரு, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? ஏன் நீங்கள் பயப்படுகிறீர்கள் அற்ப விசுவாசிகளே? கேட்டாரா இல்லையா?
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.